Prapanjam T V அன்பர்களுக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். கோல்டன் லே சேனல் பெயர் மாற்றி பிரபஞ்சம் டிவியாக வருகிறது. நிறைய ஆன்மீக தகவல்களும் பிரபஞ்சத்தில் நடக்கவிருக்கும் விஷயங்களை இனிமேல் இந்த சேனலில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் தினமும் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இனி O M R உள்ள ஸ்ரீ பெரிவாபுரம் கோயிலில் நடைபெற்ற கும்பாபிஷேகம் மற்றும் குருமார்களை பார்க்கலாம் வாருங்கள்.
ராம் ராம் பெரியவாச்சரணம். அடியேன் பெரியவாபுரம் தனம் கோடி ராதாகிருஷ்ணன். கோல்டன் லேயர் பக்தர்களுக்கு எனக்கு அன்பான நமஸ்காரங்கள். பெரியவாபுரம் அங்கே மகா பெரியவாக்கு மணிமண்டபம் கட்டி நேற்று கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகம் யார் நடத்தி கொடுத்தாருன்னா, ஏன்னா நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா அந்த இடம் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இடம் மாதிரி இல்லை. யார் நடத்தி கொடுத்தார்கள்னா குருமார்கள் ஷீரடி பாபா, கோடி தாத்தா, காரை சித்தர், ஆதிசங்கரர், ராமானுஜர், மகா பெரியவா, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஈவன் ஏன் கேட்டால் இவர் கிருபானந்த வாரியார் கூட நடத்தி கொடுத்துருக்கார் குருமார்களில். இங்கு வந்தால் என்ன விசேஷம் அப்படின்னா, பித்திருக்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் குருமார்கள் மூலமாக. தெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் குருமார்கள் மூலமாக. எனக்கு காரை சித்தர்னா யாருன்னே தெரியாது. ஆர்மியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு அவரோட காரை சித்தரோட டிவோட்டி மூலிமா எனக்கு காரை சித்தர் அறிமுகமானார். காரை சித்தரை நான் பார்த்த பிறகு, காரை சித்தரோட டிவோட்டியாக நான் மாறின பிறகு எவ்வளவோ மாற்றங்கள். பாலா மேலே ஒரு பிடிப்பு, பெரியவா மேலே ஒரு பிடிப்பு, இப்படி ஷீரடி பாபா மேலே ஒரு பிடிப்பு, இப்படி குருமார்களாக கொண்டு வந்து சேர்த்துட்டார் எனக்கு காரை சித்தர். எனக்கு முதல் கிடைச்ச ஒரு சித்தர் காரை சித்தர். அவர் மூலிமா கோடி தாத்தா, இப்படி எத்தனையோ சொல்லிகிட்டே போகலாம். இங்கே வந்து குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. குருமார்கள் உங்களுடைய குலதெய்வத்தினோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்குறா, உங்களுடைய பித்திருக்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்குறா. இதுக்கு நானே உதாரணம்.
ஏன்னா போன வருஷம் மே நாலாம் தேதி கயாவில் பூஜை பண்ணோம் பித்ருக்களுக்காக. அதே மே நாலாம் தேதி இங்கே கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்துட்டா. பாருங்கோ, நானே ஒரு விட்னஸாக இருக்கேன். அதே பாருங்க, அந்த தேதியெல்லாம் எப்படி அமையுது. வித்தின் ஒன் இயரில், அதாவது பித்திருக்களுக்கு நம்ம பூஜை பண்ணால் ஒரு வருஷத்தில் பலன் கிடைக்கின்றதுக்கு நானே சாட்சி. என்னுடைய குலதெய்வத்தின் அருள் எனக்கு ரொம்ப பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு, அது நானே சாட்சி. ஸோ குலதெய்வத்தின் அருளையும் பித்திருக்களோட ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொடுக்கக்கூடிய குருமார்கள் இங்கே பெரியவாபுரத்தில் இருக்கா பாலா மூலியமா. அதாவது இந்த கோபம் யார் மூலியமா தெரியும்னா, குழந்தைகிட்ட வந்து யாருமே கோபம் காட்டக்கூடாது. அது மாதிரி பாலா திரிபுர சுந்தர்கிட்ட அந்த கோ யாரும் யார் கோபமாக இருக்காளோ அந்த பித்திருக்களை வந்து அவ சமாதானம் பண்ணுறான். அந்த குழந்தை சமாதானம் பண்ணி, இன்னொரு விஷயம் என்ன, ஒரு ஜென்ரேஷனில் குலதெய்வம் சில பேருக்கு மாறி போகுது. அந்த விஷயங்களுக்கு கூட இங்கே அந்த குலதெய்வத்தின் கோபம் குறைந்து பாலா தீர்த்து வச்சு அந்த குடும்பத்தை நல்ல சேமமாக வச்சுக்கிறது நிறைய நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் அதுக்கு விட்னஸ் கொடுத்துருக்கா. அதுக்கு காஞ்சி இளநகர் காஞ்சிநாதன் மாமா யார் இந்த கும்பாபிஷேக தேதியை கனவுல குறிச்சாரோ அவருக்கே பாலா வந்து இந்த அற்புத நிகழ்த்தியிருக்கா. குலதெய்வத்தினுடைய கோபத்தை தணித்து அவளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கு இளநகர் காஞ்சிநாதன் மாமா வந்து ஒரு உதாரணம். எல்லாரும் பெரியவாபுரம் வரணும், குருமார்களை வணங்கி பெரியவாளை வணங்கி நாகபாலா திரிபுர சுந்தரிக்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனை வச்சேன்னா அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்குறா, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறா. நீங்கள் எல்லாம் பெரியவாபுரம் வரணும். உங்களுக்கு தெரிஞ்சவகிட்ட சொல்லணும் பெரியவாபுரம். ஆனால் பெரியவாபுரம் வர்றதுன்றது ஒரு லேசான கா காரியம் அல்ல. நிறைய தடைகள் வரும். ஏன்னா நம்மளை ஆட்டி வைக்கிற சக்தி பெரியவாபுரம் போக விடாமல் தடுக்கும். நான் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். அதாவது பெரியவாபுரம் போனால் இந்த டாமினேட் பண்ணுற அந்த ஆன்மீக ச அந்த சக்தி வெளியேறிடும். அது அதனால் அது நம்மளை ஆட்டி படித்து அது மகிழ்ச்சி அடையுது. நம்மளுக்கு கெடுதலை கொடுத்து அது சந்தோஷம் அடையுது. அதை விரட்டணும்னா பெரியவாபுரம் வரணும். பெரியவாபுரம் வந்தால் என்ன நடக்கும்? குருமார்கள், அங்கே இருக்கிற குருமார்கள் உங்களுக்கு பித்ருதோஷம் நீக்கிறா, தெய்வ குற்றத்தை நீக்கிறா. இந்த நெகட்டிவ் திங்ஸிங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் விலக்கி நீங்கள் இங்கேருந்து பெரியவாபுரத்துலேருந்து சேவிச்சுட்டு கிளம்பும்போது ton ton of blessing of your குலதெய்வம், your பித்ருக்கள். ஸோ அவசியம் வாங்கோ. உங்களுக்கு தெரிஞ்சவா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கோ. ஸோ அவளுக்கும் அந்த பலன் கிடைக்கட்டும். ராம் ராம், பெரியவாச்சரணம்.